Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு துவையல் ரெசிபி தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நாம் இன்றைக்கி செய்ய போகிறது பச்சை மாங்காய் துவையல் தாங்க. அடுப்பத்தை வச்சிட்டேன், ஒரு ஃபேன் வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 4 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேங்க, போட்டுக்கோங்க. இது காரம் இல்லாத காஞ்ச மிளகா, அதனால 4 போட்டிருக்கேன். ரொம்ப காரசாரமான மிளகா இருந்தால் 3 போட்டுக்கோங்க. இப்போது சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அது ஒரு 6 இல்லைன்னா 7 சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். மாங்காய் வந்து பொடிசாக கட் பண்ணிக்கலாம். இதை ஆறுந்தோ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கலாங்க. இதை இதிலே இருக்கட்டும், இன்னொன்று கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும், பார்க்கலாங்க. இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸு மாங்காய் எடுத்துக்கோங்க. நம்ம மாங்காய் துவையல் பண்ணதால நல்லா இந்த மாதிரி இவ்வளோ பெருசாக இருக்கட்டும், சரிங்களா? கிராம் பார்த்திங்கன்னா 100லேருந்து 150 கிராம் வருங்க. இது நல்லா வெயிட்டாக இருக்குது. இதையும் நம்ம கட் பண்ணி இதில் போட்டுடலாம். பொடிசாக கட் பண்ணிட்டு வந்துடுறேன். கட் பண்ணி வச்சுங்க, இதில் போட்டுக்கலாம் ஜாரில், மிக்சி ஜாரில். இப்போ நம்ம வறுத்தோம் இல்லைங்களா, வெங்காயம் காஞ்ச மிளகா அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இவ்வளோ பெரிய துண்டு எடுத்துக்கோங்க. அதை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நான் அரைச்சிட்டு வந்துடுறேங்க, பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி க்ரஷ் பண்ணால் போதும். இப்போ ஒரு அரை கப்பு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இதுலேயே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதுலேயே ஒரு டீஸ்பூன் நம்ம நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் பிடிக்குன்னா நீங்கள் இதை தேங்காய் எண்ணெயில் கூட செய்யலாங்க. 2 டீஸ்பூன் வறுக்கும் போது ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ஒரு டீஸ்பூனு இப்போ விட்டுக்கோங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் செய்யலாம் உங்களுக்கு பிடிச்சா. இப்போ வந்து இதையும் நம்ம சும்மா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாங்க, பார்க்கலாம். பாருங்கள், அவ்வளோதான், அரைச்சியாச்சு. சூப்பராக இருக்குது. உப்பெல்லாம் பார்த்துட்டேன் திட்டமாக. இப்போ இந்த மாதிரி ஒரு சாதத்தில் வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூடாக சாதம் இந்த மாதிரி நல்லெண்ணெய் விட்டு இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு துவையல், ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம்.
இந்த வெயில் காலத்தில் தயிர் சாதத்தோடலாம் வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் புரியும். அது இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற Video, பெல் பட்டன் அழுத்துங்க, அப்போ தான் நான் உடனுக்குடனே என் Video வரும். சரிங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.